It's about சினிமாவில் இந்த இப்படி என்ன விஷயம் வந்து பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, cook with Comali season ஃபைவோட இன்னைக்கு சண்டே எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து என்ன நடந்தது அப்படின்னா வந்து Sujitha வெர்சஸ் Priyanka அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இப்போ போயிருக்கு. என்ன மேட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எடுத்த உடனே வந்து அட்வான்டேஜ் டாஸ்க் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து அந்த பத்து குக்குகள் அண்ட் கோமாளிகளுக்கு வந்து கொடுக்கப்படுது. ஸோ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி மாவு வந்து கொடுத்துருவாங்க எல்லாருக்குமே. ஸோ ஒரு அளவுக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த சப்பாத்தி மாவை வச்சு ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மாவை வந்து குக்காக இருக்கிறவங்க வந்து பிசைஞ்சு உருட்டி கொடுக்கணும். ஸோ அந்த உருட்டி கொடுத்ததுக்கப்புறமா வந்து அந்த உருட்டி கொடுத்ததை வச்சு கோமாளிங்க வந்து பார்த்திங்கன்னா மீன் ஷேப்பில், இது வந்து சீ ஃபுட் சேலஞ்ச் அப்படிங்கிறனால அந்த மீன் ஷேப்பில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சப்பாத்திஸ் வந்து செய்யணும். எந்த டீம் வந்து அதிகமான சப்பாத்திகள் வந்து செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு டாஸ்க். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பயங்கர மும்முரமாக வந்து செய்கிறாங்க, நிறைய ஃபன் பண்ணிட்டு வந்து செய்கிறாங்க. ஸோ இதில் அதிகபட்சமான ஒரு மீன் செஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா சுஜிதாவோட டீம் தான் வந்து மீன் வந்து நிறைய செஞ்சுருந்தாங்க. இருபத்தி ஏழு மீன் கிட்ட வந்து அவங்க செஞ்சிருந்தது பார்க்க முடிஞ்சது. ரொம்ப லோயஸ்ட்டாக பண்ணது வந்து பார்த்திங்கன்னா நம்ம விடிவி கணேஷ் அண்ட் ஷப்னம் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஏழே மீன் தான் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ ஃபைனலாக வந்து ரிசல்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து Sujitha அண்ட் கேமி இவங்க ரெண்டு பேர் தான் வந்து இருபத்தி ஏழு மீன் கிட்ட பண்ணி இந்த அட்வான்டேஜ் டாஸ்க்கை வந்து வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. சரி, இவங்க வின் பண்ணிட்டாங்க, இவங்களுக்கான ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அட்வான்டேஜ் வந்து கொடுக்குறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து யார் வந்து ரொம்ப ஒரு டஃப்பான குக் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஒரு சேலஞ்ச் பண்ணலாம். இப்போ அவங்களுக்கு இப்போ நெக்ஸ்ட் ரவுண்டில் வந்து ஒரு ஃபுட்டை வந்து இவங்களை குக் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து ஒரு டிஷ்ஷை மட்டும் வந்து பண்ணக்கூடாது. Sujitha வந்து ஏதாவது ஒரு குக்கை வந்து செலக்ட் பண்ணலாம். யார் வந்து ரொம்ப காம்படிஷன் இல்லை ஹெவியாக நம்மளுக்கு போட்டியாக இருக்காங்களோ அந்த மாதிரியான ஒரு பர்சனை வந்து அவங்க செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஷ் கொடுக்குற இடத்துல ரெண்டு டிஷ் வந்து இவங்க வந்து செய்ய சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த ஒரு சேலஞ்ச் இருக்கிறனால வந்து அட்வான்டேஜ் டாஸ்க் இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து லாஸ்ட் வீக் வந்து நேற்று வந்து பார்த்திங்கன்னா Priyanka வந்து வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ Priyanka வின் பண்ணனால நான் Priyanka வை வந்து சூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து Sujitha வந்து சொல்கிறாங்க. Priyanka வந்து அப்படியே ஷாக் ஆகி அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறத வந்து பார்க்க முடியுது. ஸோ Priyanka வந்து அவங்க சுஜிதாவும் அதான் சொல்கிறாங்க, Priyanka வந்து கொஞ்சம் டஃப்பாக இருந்தாங்க. ஸோ நேற்று வந்து அவங்க ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து நான் இந்த ஒரு அட்வான்டேஜ் டாஸ்க்லேருந்து நான் இந்த செகண்ட் அட்வான்டேஜ் அவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிண்ட்ரன்ஸ் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு தடை மாதிரி வந்து கொடுப்பாங்க ஒரு குக் பண்ணும்போது. அது வந்து இருபது நிமிஷம் ஹிண்ட்ரன்ஸ் அப்படின்னா ஹிண்ட்ரன்ஸ் டைம் அப்படின்னா இவங்க வின் பண்ண Sujitha அண்ட் கேமிக்கு வந்து அவங்க பத்து நிமிஷம் யூஸ் பண்ணால் போதும், மற்றவங்க எல்லாருமே இருபது நிமிஷம் யூஸ் பண்ணணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இன்னொரு அட்வான்டேஜ். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அட்வான்டேஜ் டாஸ்கில் நடந்த ஒரு விஷயம். ஸோ இப்போது Sujitha வந்து நம்ம Priyankaக்கு வந்து சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நடக்க போகுது. ஸோ ரெண்டு டிஷ்ஷும் கரெக்டாக பண்ணுறாங்களா இல்லை என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லா cook with Comali அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.